முக்கியமான video, video ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த video உங்களுக்காக தான். அதாவது ஒரு குட்டி கதை தாங்க உங்ககிட்ட நான் சொல்ல வந்திருக்கேன். ஒரு பென்சில் இருக்கு இல்லைங்களா, ஒரு பென்சிலுக்கும் எரேசருக்கும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன், அதை பத்தி தான் இந்த வீடியோல நான் பேச போறேன். அதாவது பென்சில் வந்து என்ன பண்ணுதான், எரேசரை பார்த்து கேக்குதான், இந்த மாதிரி வந்து நான் பண்ற தவறுகள் எல்லாமே நீ வந்து அழைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நீ வந்து என்ன ஆயிட்டு இருக்கன்றது உனக்கு புரியுதா? நீ வந்து ஒவ்வொரு நாளும் குட்டி குட்டியா வந்து கரைஞ்சுக்கிட்டே இருக்க, எவ்வளோ அழகா நீ வந்து இருந்த, நீ கரைஞ்சுக்கிட்டே இருக்கே என்னை அழைச்சு அழைச்சு அப்படிங்கும்போது எரேசர் சொல்லுதான், நீ வந்து நீ பண்ற தவறுகளை நான் திருத்துறல்ல, எனக்கு அந்த சந்தோஷமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எரேசர் என்ன பண்ணுதா, பென்சிலை பார்த்து சொல்லுதான். அதுக்கு வந்து பென்சில் சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் எழுதுது, மறுபடியும் அதே மாதிரி மிஸ்டேக் பண்ணுது, மறுபடியும் எரேசரை தான் அழிக்குது, மறுபடியும் அந்த மாதிரி ரிப்பீட் மோட்ல நடந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த எரேசருக்கு வந்து ரொம்ப குட்டி ஆயிடுது. அழகா புதுசா இருந்த எரேசர் தவறுகளை திருத்தி திருத்தி என்ன ஆயிடுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா குட்டியா கரைஞ்சிடுது. அப்போ அந்த பென்சில் அந்த எரேசர் அப்படியே நூக்குல இருக்கும் போது வந்து கேக்குதான், இந்த மாதிரி நான் பண்ற தவறுகளுக்காகவே நீ திருத்துறதுக்காகவே கடவுளுடைய படைக்கப்பட்டிருக்காருங்கும் போது எதுக்காக எனக்கு நீ இவ்வளோ எஃபர்ட் எடுத்து நீ செய்யற அப்படிங்கும்போது, இங்க பாரு, என்னால முடிஞ்ச ஒரு விஷயம் உன்னை நான் திருத்துறல, எனக்கு அந்த சந்தோஷமே போதும் அப்படின்னு சொல்லுதான். இந்த கதையை இப்ப எதுக்காக உங்ககிட்ட இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருக்கேன் தானே யோசிக்கிறீங்க. சிம்பிள் நண்பா, அந்த எரேசரா நான் சொன்னேன் இல்லையா, அந்த எரேசர் நம்ம அப்பா அம்மா, அந்த பென்சிலா நான் சொன்னேன் இல்லையா, அந்த பென்சில் தான் நம்ம. நமக்காகவே கடவுள் வந்து நம்ம அப்பா அம்மாவை தெய்வமா கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்திலேயே எந்த ஒரு போட்டி பொறாமையும் இல்லாம ஈகோ இல்லாம நமக்காகவே பியூரா வாழ்ற சோல் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம அம்மா அப்பா தான். அவங்க நம்ம பிறந்ததுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம மேல இருக்க தவறுகளை சுட்டி காட்டி திருத்தி திருத்தி அவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இளமை போயிட்டு முதுமையா வந்து அவங்க கரைஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அம்மா அப்பாவை நம்ம தானே நல்லா பாத்துக்கணும். அவங்களுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி அவங்களுக்காக வாழுங்க. லைஃப்ல நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரலாம், டைவர்ஷன்ஸ் வரலாம். நம்மளுக்கு இருக்க அப்செட்டை நம்ம அப்பா அம்மா கிட்ட சொன்னோம்னா கிடைக்காத சொல்யூஷனுங்கிறது எதுவுமே கிடையாது. அவங்க குழந்தை மாதிரி நம்ம லைஃப்ல நம்ம பிறந்தப்போ நம்ம எப்படி ஒரு குழந்தையா இருந்தோமோ முதுமை ஆக ஆக அவங்க நமக்கு குழந்தையாயிடுறாங்க. நமக்குள்ள இருக்க தப்பை திருத்தி திருத்தி அவங்க ஆயுட்காலம் முடிஞ்சிருது. அப்படி இருக்கவங்கள லைஃப்ல என்னைக்குமே நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும், ஹாப்பியா வச்சுப்போம். அவங்களோட வாழ்த்து மூலமாவும் அவங்களோட ஆசீர்வாதத்து மூலமாவும் அவங்களையும் நம்ம நல்லா பார்த்துட்டு நம்மளும் நல்லா இருக்கணும் நண்பா. சிம்பிளா ஒன்னே ஒன்று சொல்றேன், உன்னால் என்ன முடியும் என்று உனக்கே தெரியாது. உன் சக்தியை நீ புரிந்து கொண்டால் சாதிக்க தடையேது. முயற்சிகள் செய்து தோற்பதெல்லாம் தோல்விகள் கிடையாது. வீழ்ந்து விடாமல் யாரும் இங்கே எழுந்தது கிடையாது. இல்லை என்ற சொல்லை கூட இல்லை என்று தூக்கி போடு. முந்திக் கொண்டு முன்னாலோடு முயற்சி இழக்காதே. வீழ்ந்தால் கூட வண்டாய் மாறு, வேகம் கொண்டு விண்ணில் ஏறு. நாளை உலகம் உன்னை போற்றும் துணிச்சலை இழக்காதே. அன்னையின் கருவில் கலையாமல் பிறந்தாயே, அப்போதே மனிதா நீ ஜெயித்தாயே. எந்த ஒரு விஷயத்திலையும் உங்க அன்னையோட கருவுல கலையாம பிறந்தப்பே நீங்க ஜெயிச்சிட்டீங்க. இன்னும் வாழ்க்கையில முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேறி கொண்டு போய்கிட்டே இருங்க. எடுக்கிற காரியமெல்லாம் வெற்றி தான். அப்பா அம்மாவும் நல்லா பாத்துக்கோங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.